ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது ஒரு 15-20 டேஸாகவே நான் கேளக்கியர் சித்தரை அந்த அளவுக்கு ப்ரேயர் பண்ணுறதில்லை. இப்போ அன்றைக்கி ஒன்று டைம் இல்லை, ரெண்டாவது கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சொப்பனமே வருதில்லை, எல்லாரும் வந்தது வந்ததுன்னு சொல்கிறேன். அதுக்காக ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருந்தது, எனக்கு விரக்தியான மாதிரி இருந்தது. பட் மற்றபடி நம்ம வேண்டிக்கிற தெய்வங்கள் எல்லாம் சொப்பனத்தில் டெய்லி கோவில்லாம் வருது, சிவபெருமானே வந்துட்டார் சொப்பனத்தில், இவர் ஏன் வரலை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. பட் நேத்திக்கு வந்துட்டு இவர் சும்மா அந்த ஸ்லோகம் ஒன்று சொல்லிட்டு இருந்தேன். அந்த ஸ்லோகம் சொல்கிறேன், அந்த கந்தசஷ்டி கவசமாக 108 தடவை சொன்ன புண்ணியம் வரும். கந்தசஷ்டி கவசம் ஒரு வாட்டி சொல்கிறதே பெரிய விஷயம். அது ஒரு 9 லைன் தான் இருக்குது. அதை ஒரு சொன்னேன்னாக்கா 108 தடவை சஷ்டி கவசம் சொன்ன புண்ணியம் உண்டு. அது ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு அதை எதேச்சியாக நான் ஜஸ்ட்டு சொல்லிக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டே மனசில் அதை ஜபிச்சுக்கிட்டே இருந்தேன். பக்கத்தில் காலும் கீழே வந்துட்டு இது வந்து சின்ன பட்டர்ஃப்ளை வந்து உட்காந்துட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே அது உட்காந்துருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு 2 வாட்டி சுற்றிட்டு சுற்றிட்டு போச்சு. குழவி வண்டு மாதிரி ஒன்று ஆற்றுல வந்துட்டு 2-3 வாட்டி சுற்றிட்டு சுற்றிட்டு வெளியில் போயிடுத்து. அது ஒன்று இருந்தது. அதுக்கும் அப்புறமா பச்சை கலர் வெட்டுக்கிளி, அது நம்ம ஆற்றுல வந்ததே கிடையாது. அது வந்துட்டு பக்கத்தில் அதுவும் சோஃபாக்கு கீழே அதுவும் ரொம்ப நாழி உட்காந்துட்டே இருந்தது. லைட்டாக அப்படி தொட்டும் பார்த்தேன், திரும்பி கொஞ்சம் பறந்து திரும்பி அப்படியே அங்கேயே தான் உட்காந்துட்டு இருந்தது, போயிட்டே இல்லை. ஸோ இது எல்லாமே வந்ததே என்னடா அது இது எல்லாம் வந்திருக்கு, நம்ம என்ன திரும்பி என்ன நம்ம வேண்டுன்னு அவர் சொல்கிறாரா, அது என்னன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி நான் மனசில் எண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி அவர் இந்த வடிவேல் முருகன் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தார். நான் அதுவும் கொடுத்துருக்கேன். இதில் அத்தனை அழகான மயில் எல்லாம் பார்த்து எதிர்க்க வந்து வாசலில் வந்து உட்காந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவில் ஒரு சொல்லியிருந்தேன், நான் மயில் வந்திருந்ததான்னு சொல்லி இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லியிருந்தா. அவர் இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து அமைச்சிருக்கார், நீங்கள் எல்லாருமே பாருங்கோ. அதை வந்துட்டு அவ்வளோ அழகாக 2-3 மயில் பார்த்து வாசலில் அந்த கூரை மேலே வந்து அத்தனை அழகாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ அவர் இந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரி வருது மாமிங்கிற மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்தார் என்கிட்ட. பட் அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப இன்னைக்கு தான் அமைச்சிருந்தார் அவர். ஏதாவது தெய்வம் வந்துட்டு நீ நிறுத்தாதரி, நீ கண்டினியூ பண்ணு அப்படின்னு அது கிழக்கேடே வந்து சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. சரி, திருப்பி நாளையிலேருந்து நம்ம அதை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் என்னைக்குன்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக இருக்குப்பா. ஏன்னா இப்போ சிவபெருமானே அவர் கோவிலுக்கு வந்து போய் நான் உட்காந்துட்டு இருக்க மாதிரி சதுரகிரி லிங்கமே வந்து சொப்பனத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுத்துருக்கு. இவர் ஏன் இன்னும் வரலை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். அதுக்கு என்ன ரீசன்னு எனக்கு தெரியலை. ஆக்சுவலாக ரொம்ப ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, எப்படி இருந்தாலும் தெய்வம் நம்ம கூடவே இருக்குது அப்படிங்கிறத அந்த அம்மனெல்லாம் கேட்கவே வேண்டாம். நான் நடந்தால் கூடவே நடந்து வருவா அவளும். அப்படி ஒரு உண்மையான ஒரு மதில் தான் நான் இருக்கேன் அவள்கிட்ட. அதே மாதிரி மகாபெரிவாலேருந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப ஒரு இது இருக்குது. பட் ஸ்டில் இவர் வந்துட்டு பிரத்யக்ஷமாக இன்னும் வரலை. ஒரே ஒரு நாளைக்கு தான் வந்தார். ஆற்றுல காவி கட்டிக்கிட்டு வரா மாதிரி ஒரு வாட்டி வந்தது, அதோடு சரி. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அவர் வரவே இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் எனக்கு அதான் 15-20 டேஸ் கிட்ட ஆயிடுது. ஆல்ரெடி நான் 2-3 நாள் போன வாரத்தில் பிஸியாக இருந்தேன். அந்த குழந்தைக்கு மொட்டை அடித்து அது மாதிரிலாம் இருந்ததுனால நான் அதை அந்த அளவுக்கு என்றைக்குமே இல்லை வச்சுக்கோங்களேன். பட் இப்போது நேற்றுக்கு இந்த மாதிரி வந்தது, இந்த வெட்டுக்கிளி எல்லாமே வந்தது ஒன்று. ரெண்டாவது இவர் இன்னைக்கு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அமிச்ச உடனே மனசில் என்ன அறியாமல் ஒரு இது, சரி நம்ம நிறுத்த பாங்கில்லை, நம்ம திரும்பி ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் அந்த ஸ்லோகத்தையும் நான் இதில் சொல்கிறேன், நீங்களாயிட்டு கேளுங்கோ. ஏன்னா அந்த ஸ்லோகத்தை நான் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதை சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு உண்மையாகவே அந்த 108 தடவை சஷ்டி கவசம்ங்கிறது கொஞ்சம் பெருசு இல்லையா, அவங்க எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். அதே சஷ்டி கவசத்தை ஒரு வாட்டி சொல்கிறது இல்லை, 108 தடவை சொன்ன புண்ணியம் நமக்கு உண்டு அப்படின்னு அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இங்கே பாருங்க, இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்களா, மயில் எத்தனை அழகாக வந்து உட்காந்துருக்கு பாருங்களேன். அன்னைக்கு நான் ஒரு வாட்டி சொன்னதுக்கு மாமி இதெல்லாம் பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தா யாரோ. ஏன்னா தயவு பண்ணி நம்ம வந்துட்டு அனாவசியமாக பொய் சொல்லிட்டு இது இல்லைங்க, எனக்கு என்ன கிடைக்க போகிறதுப்பா, ஒன்றுமே கிடையாது. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் தான் நானும் இருக்கேன். அதனால தயவு பண்ணி பொய் அந்த மாதிரிலாம் நான் கொஞ்ச நாளாக தான், அதனால தான் என்னோடய ஃபோன் நம்பர் கூட நான் கொடுக்கல. எதுக்கு தேவையில்லாமல் யாராவது ஏதாவது சொல்லி அதுக்கு நான் திரும்பி பேசுவேன், கண்டிப்பாக எனக்கு வந்து மனசு தாங்காது. அதனால தான் இந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. பூமேவு சண்முக விலாசமும் மீறாறு புருவமும் கிரீட முடியும் பொற்று நுதலும் கனக குண்டலமும் அருள்மாழி பொழியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவள சாய்மந்த காசமும் மாலை அணியும் கழுத்தும் வாகு கேயூரமும் ஈராறு புய முங்கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெஞ்ஞோப வீதமணி மார்பமும் சாத்து திருவுத்திரியமும் தாமரை பாதமும் தயமினேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். இதை வந்துட்டு நீங்கள் தயவு பண்ணி சொல்லுங்க, கண்டிப்பாக முருகப்பெருமான் வருவார்.